உலகத்தை நீ ஜெயித்து உன்னை நீயும் பெறுவாய். ஆத்துமாவை இழந்து என்ன லாபம் கொள்வாய்? நீ இயேசுவை நெருங்கி வா, உன்னை இயேசு அழைக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாக விலகி இருக்கிறது. எப்பொழுது பரிசேயரும் சாஸ்திரிகளும் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் முன்னோர்களின் பாரம்பரிய விஷயங்களை குறித்து கேள்விகளை எழுப்பினார்களோ, அப்பொழுது கர்த்தர் அவர்களுடைய நடத்தையின் காரணம் அவர்களை மாயக்காரர்கள் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தைகளை கொண்டு அவர்களை பார்த்து, இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகியிருக்கிறது என்றார். இவர்கள் பரிசேயரும் சாஸ்திரிகளைப் போல, அதாவது சமுதாயத்தில் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிறார்கள். மேலும் சாதாரண மக்களிடத்தில் மரியாதையை எதிர்பார்க்கிறவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தினந்தோறும் ஆலயத்தில் ஆண்டவருடைய சந்நிதியில் நிற்பதுண்டு, மேலும் அவரை துதிப்பதுண்டு. ஆனால் இது எல்லாம் எல்லா மக்களுடைய கைத்தட்டலும் புகழ்ச்சியும் தாங்கள் அடைய வேண்டும் என்பதற்காகவே, தங்களை பெரிய பக்திமான்களாக காட்ட வேண்டும் என்பதற்காக நீளமான ஜெபங்களை மிக உரத்த சத்தமாக ஜெபிக்கிறார்கள். இதன் நிமித்தமாக மக்கள் அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு அவர்களை மகிமைப்படுத்துகிறார்கள். ஆனால் இந்த எல்லா விஷயங்களிலும் ஆண்டவருக்கு தூரமாக இருக்கிறார்கள். காரணம், அவர்களுடைய நடத்தை, கிரியை, மேலும் வாயின் வார்த்தைகளின் மூலமாக அவர்கள் தாழ்ந்த நிலையிலுள்ள மக்களின் மேல் பெரிய பாரத்தை வைக்கிறார்கள். யாரெல்லாம் ஆண்டவரை நெருங்கி ஜீவிக்கிறார்களோ அவர்கள் தாழ்மையுள்ள மனதுடையவர்களும் எளிமையான வாழ்க்கையை வாழ்கிறவர்களுமாய் இருக்கிறார்கள். இது நிமித்தம் ஆண்டவர் சந்தோஷப்படுகிறார். இது நிமித்தமாகவே பிலிப்பு பட்டணத்து சபை விசுவாசிகளை குறித்து பவுல், கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது என்று கூறினார். அதாவது அவர் கடவுளாக இருந்தும் கூட தம்மை தாமே வெறுமையாக்கி மனித அவதாரம் எடுத்து மனுக்குலத்தை ரட்சிக்க நிமித்தம் சிலுவையில் பலியானார். இந்த மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். இது நிமித்தம் யாரெல்லாம் அவர்கள் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் பாவ மன்னிப்பு மற்றும் ரட்சிக்கப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விசுவாசம் வைத்து அவரை உங்கள் வாழ்க்கையின் கர்த்தர் ரட்சகருமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.